டேய் பொன்ராஜ் பேசாம இருடா.
சண்டைக்கு தயாராக இருக்கு. இப்ப என்ன சொன்ன?
மரியாதை என்ன சொன்ன?
நீ என்ன சொன்ன? கண்டையில முண்டை முண்டையில முண்டை அப்படின்னு சொன்னியா இல்லையா? நீ சொன்னியா இல்லையா?
நாராயண நாராயணா.
நீ சொன்ன அப்ப
அப்படி சொல்ல தன்னாபுரம் வந்து தண்டை மண்டை மண்டை
முண்டையில மண்டை முண்டை கண்டையில மண்டை கண்டையில சண்டை சண்டையில மண்டை அப்படின்னு சொன்னியா இல்லையா?
காயமது மையவாறு மாட்டெடுத்த பையன் மயவாத பிரயோகம் செய்த மண்மாண்ட ஓட சொன்னார்கள்.
சும்மா சும்மாரியா இது
மரியாதை புக்களை பிடித்து வாங்கி கொண்டு வைத்து வைத்து பிச்சை கொஞ்சம் சிறுசுமடம் செய்தாலும் தான் அக்குல வேற அதோட ஒண்ணு கொண்டாம உக்களை உக்களெல்லாம் உணர்வு புரிகிறாமோ.
இருக்காங்க.
அறிவு புறமாய் அனாதியை பிரமாய் ஒன்றா பிரம்மமாய் என்று பிரம்ம மேடியாக கருணை புருவங்கள் மரங்க 12 கொண்ட ஒரு திருவர்கள் வந்தால் உதைத்த உலகம் இயக்குறாங்க.
சரி சொல்லியா? சச்சன கதறவடா சிசரம் சிங்கடா கனகன கனகன கனவல கணக்க சாண்டியா பெரிய புடுக்கா கட்டுறா கையா அண்ணன் பண்ற
என்னையா பேசுற? ஆபத்துக்கு உதவா பிள்ளை, அருமத்துக்கு உதவா அண்ணன், பாசியா என்றான் குறிப்பறிய மாட்டாதவனை நண்பர் என்று சொன்னார்.
ஆட்டை சொல்லி
பேசுறார்.
அறக்கல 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 10 ரூபா கொடுக்குறேன். வெங்காயம் இருக்கு வெளில போட்டேன். நான் வியாபாரத்துக்கு போறேன். ஏன்டா பேச போறேன்? முதல்ல
வெங்காயம் சுக்கம் வந்து தொடாதவனை எங்கா சுமந்திர பரிசரத்தை வங்காள சிறகத்தை தென்னீர் வெறுங்காய வேறகத்தை செட்டியாரே பாடுறாரு.
போடாத சைக்கிள் உட்கார முடியாது. சரி, பழைய மிக்சி வாங்கிக்கிறேன், பழைய கிரைண்டர் வாங்கிக்கிறேன், பழைய பட்டுச்சேலை வாங்கிக்கிறேன், பழைய நோட்டு மிட்டாய். நான் வியாபாரத்துக்கு போறேன்னா செல்வத்தை செல்வ செல்வத்துல செல்வத்துல எல்லாம் நாங்க பிடிச்சிட்டு இருக்காங்க.
பாடுறாரு. கட்டநாளாய் உயர்ந்தல் வாழறிவன் அட்டார் தொழாதீர் என்று பாடினாரு.
கற்க கசட கட்டவ யாரு விட்டு போய் இல்லைன்னு இருக்காங்க.
கற்கே கசடர கற்பவை கட்டப்பு நிற்க அதற்கு தகை என்பதுதான் பொருள்.
ஒரு குரல் சொல்றேன் பெரிய இல்ல, ரெண்டு குரலை ஒன்னா சேர்த்து சொல்றேன். அவன் தான் பெரிய ஆளு.
மலர் நான் மாடடி சேர்ந்த நிலமிசை நீடு வாழ்வாருங்கிறார்.
என்ன பொழுது மேருவுக்கு நல்மாலை சாப்பிட என கேட்ட தாய் சொல்லி வச்சிருக்காங்க.
தந்தை மகன் காட்டும் உதவி அவன் தந்தை என்னொன்றன் கொள்ளிடம் சொல்லுங்கிறாரு.
எப்ப யாரா கேட்ப அப்புறமே இப்ப கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க.
என்ன குரலா உண்மையா பேசுற?
அடிப்பு
இனிய உணவாக என்ன ஒரு கனி இருப்ப காய்க்க வந்த சுங்கிறார்.
அதுல இருந்து மாநில சாப்பிடுறது இருந்து அந்த சிறக்கு கிடைக்காத எம்சி வாங்கி சாப்பிடுறது அதை விட அது எல்லாம் அம்மா கொடுக்குறேன்.
அகழ்வாரை தாங்க நிலப்பட்டமை இகழ்வார் பொறுத்த தலைங்கிறாரு.
அதே மாதிரி கொடுத்தா கொடுத்தா யாருக்காக கொடுத்தா உலகம் கொடுத்தா அந்த ஊருக்கெல்லாம் கொடுத்தாங்க.
அருளாக்க உலகவனை பொருளாக்கி உலகம் இல்லாகியாங்கன்னு பாடுறாரு.
ஏ இல்லா இல்லா ஓடிவா இல்லாமல் ஓடிவா மலை மீதி அறிவா மல்லிகைப்பூ ஓடிவா பாதி பழம் முடினா பாதி பழம் மிகிட இருக்காங்க.
என்னன்றி உண்டாருக்கும் உய்வண்ணா உய்வில்லை செய்நன்றி கொண்ட முகர்ச்சின்னு பாடுறாரு.
ஏ மாம்பழம் மாம்பழம் மைக்கோவா மாம்பழம் சேலத்து மாம்பழம் சித்திக்கு மாம்பழம் உங்களுக்கு வேணுமா எங்கென்ன வாங்க இருக்காங்க.
முகநக நிற்பது நட்பு நெஞ்சத்தை அகநக நிற்பது நட்புன்னு பாரு.
ஏ உருளைக்கிழங்கு செல்ல குட்டி எங்க போச்சு? கத்திரிக்காய் தோட்டத்துக்கு தூங்க போச்சு. அக்கா
யாதே
குடிக்காதே தம்பி குடிக்காதே, குடிச்சு புட்டு குடலுக்கு வைக்காதே, குடிச்சிருந்தா ஒரு உலகம் படிக்காதே, உன் வீட்டை ஒரு கழுத உடனே இருக்காதே, குடிக்காதே. தம்பி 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 நல்ல மனுஷன் தானாக தொட்டதும் இல்லை, தொட்டவன லேசிலதா விட்டதும் இல்லை. நல்ல மனித சாராயத்தை தொட்டதும் இல்லை, தொட்டவன லேசிலதா விட்டதும் இல்லை. மனுஷனோட ரத்த தொட்டா அட்டை குடிக்கும், மனைவி மக்கள் குடும்பத்தையே பட்டை குடிக்கும். மனைவி மக்கள் குடும்பத்தையே கொட்டை பட்டை குடிக்கும். குடிக்காதே தம்பி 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 தம்பி. பாடுபட்டு சேர்த்த பணத்தை குடியில் விடாதே, புள்ள குட்டி அத்தனையும் தெருவில் விடாதே. பாடுபட்டு சேர்த்த பணத்தை குடியில் விடாதே, ஓ புள்ள குட்டி அத்தனையும் தெருவில் விடாதே. பைய பைய கரைஞ்சு போகும் சில்லறதாப்பா, உன் பரம்பரைக்கு மிஞ்சுகிறது கல்லறதாப்பா. உன் பரம்பரைக்கு மிஞ்சுகிறது கல்லறதாப்பா. குடிக்காதே தம்பி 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 தம்பி. கிழக்கு வச்ச ஆணு பெண்ணு சேர்ந்து குடிக்குது, வசதி எல்லாம் பெரிய இடத்தில் ஆடம் நடக்குது. கிழக்கு வச்ச ஆணு பெண்ணு சேர்ந்து குடிக்குது, வசதி உள்ள பெரிய இடத்தில் ஆடம் நடக்குது. பால் கொடுத்த தாய் தாய்மை கிட்டாது, நான் குடித்தால் என்ன ஆகுது? அதை நான் குடித்தால் என்ன ஆகும்? இயற்கை மீறி குடிக்காதே தம்பி குடிக்காதே, குடுத்து குட்டு குணவகத்தை நிற்காதே. ஏதோ ஒரு காலம் கேட்டது. அப்பேற்பட்ட காலத்திற்கு சொந்தக்காரர் யார், எதற்காக வந்தார் என்ற விஷயத்தை சற்று உற்று பற்று நோக்கி பார்க்கும் பொழுது ஒப்பாரி. அவர் மட்டும்தான் ராகம் பாடுவாரா? நம்மளுக்கு ராகம் பாட தெரியாதா? நான் நிறையா படிச்சிருக்கேன். இங்க துவரங்குறிச்சி பஸ் ஸ்டாண்டில் ராகம் தான், மீனாட்சி ஹோட்டல் பக்கத்தில் சைடில் சந்தில் சந்தில் விளக்கமாக தெரியும், நான் போய் வாங்கிட்டு வா.
மண்ட மேல கொண்ட போட்ட பக்கட புட்டு பண்ணட்டா மண்ட மேல கொண்ட போட்டு நம்பிக்கையா அரையா
மனம
போட்ட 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 போட்ட
இறைவா
காக்கட முண்ட முண்ட ஆச்சாரிக்கு அங்கிட்டு போறானா?
வண்ணத்தாமரையில் மின்னும் நீர்க்குமிழ், வண்ணத்தாமரையில் மின்னும் நீர்க்குமிழி, வாழ்வுதான் உலகில் ததம்மா. வண்ணத்தாமரையில் மின்னும் நீர்க்குமிழி, வாழ்வுதான் உலகில் ததமா. மண்ணிலாடும் இடமாந்தராஜயலும் மாயலீலைகளும் நிஜம்மா. மண்ணிலாடும் இடமாந்தராஜயலும் மாயலீலைகளும் நிஜமா.
மறைந்திருந்து ஆசை மருமகனே அத்தையே குளிக்கும் போது
என்னடா அது ஒவ்வொன்றா கலருது?
மறைந்திருந்து மருமகனே
பாட்டோரானே பாவமும் நானே,
சீவானை இறந்துக்கிச்சு
பாடும் உன்னை நான் பாட வைத்தேனே. பாட்டோரானே பாவமும் நானே.
தெரியலையா? என்ன அந்த மைக்கு இப்படி மெதுவா பாடுதா? நீடா இதவே தனியா போட்டு படுத்துற பாரு.
மலை நின்ற திருக்குமரா மால்மருகா, மலை நின்ற திருக்குமரா மால்மருகா, தடைகளை வந்த வேல்முருகா, வேல்முருகா, மலை நின்ற திருக்குமரா
காதல் கசக்குதையா. சீவாளி அடைச்சிருச்சியா? காதல் கசக்குதையா கசக்குதையா கசக்குதையா.
அங்கிட்டு சேராம இங்கிட்டு சேராம அறிவுலகம் உன்னை அழைக்கின்றது, யாரும் அறியாதவன் போலே நடிக்கின்றது, அறியாதவன் போலே நடிக்கின்றது, அரண்மனை வாசல் திறக்கின்றது, அரண்மனை வாசல் திறக்கின்றது, அங்கே ஆனவன் உன்னையும் தடுக்கின்றது. சென்று வா மகனே, சென்று வா, உலகை வென்று வா மகனே, வென்று வா.
பெட்டி மணிகண்டா வந்து இறங்கடா, பெட்டி மணிகண்டா என் தொண்டையில. இதை கேட்டு எழுதோடி வந்தாய், இதை கேட்டு எழுதோடி வந்தாய்.
உந்தன் இதயத்திலே வாழும் ஈசனை தேடிகள் தோடி வந்த, என் இதயத்திகள் தோடி வந்த. என்ன இது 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 வேணாம், அது அது
தெரியல, அது வரல, அது வரல, அடைச்சிருச்சு, சளி பிடிச்சிருக்கு போங்க.
வரல. சரி போயிட்டு வாங்க. அடியில்
ஒரு வாசிக்கிறீங்க, ஒரு தொழில் அது, அதை போய் கீழே போடலாமா? நீ சோத்தத்துக்கே சோத்தாட்டு வேற இருந்தீங்க. ஏன்னா ஒரு தொழில போய் இப்படி கீழே போடலாமா?
மணிமுத்து பேரியா ராதா பேரியா?
ஏதோ ஒரு மாத்திரை மண்டையை பொழந்துல தெரியுமா? ஏன்னா தொழில ஒரு கீழே போடலாமா? ஏன்னா உனக்கு எத்தனை ஏய் நீ பேசாம இருக்கியா?
அண்ணே விட்டுறா, ஆளை விட்டுறானே.
நீ பேசாம இருக்கியா? நான் பாத்துக்கிறேன், நீ பேசாம.
இந்த வாங்க, அமைதியா உட்காருங்க. மணிமுத்து ஆளை பிடிச்சிருக்கோம் பேசாம.
மணிமுத்து பார்த்து கூட்டி கொண்டு வந்து அங்கே போங்க, ரெண்டு பேரும்
ரெண்டு பேரும் கும்மி அடிப்போம்.
கும்மி அடிங்க போங்க. எங்க அப்பா யாரையும் உள்ள விடக்கூடாது, வெளில போங்க எல்லாரும்.
ஒன்று ரெண்டு போகணுமாப்பா, ஒழுங்கப்பா பார்த்து போயிட்டு வரட்டும்.
வெளில போ. எங்க அப்பா யாரையும் உள்ள விடக்கூடாது. கிளம்பு கிளம்பு தம்பி, டேய் கிளம்பு, போ போ. உன்னை யாரும் விடக்கூடாது. நீ வாயா, உன்னை யாரையும் விட்டது போயா,
ஆமாம், கொஞ்சம் கொஞ்சம் அரை மணி நேரம் கழிச்சு வாங்க.
போ கிளம்பு.
ஒன்றுக்கு ரெண்டு கழிச்சு வாங்க போங்க.
பாருங்கள் ஐயா, வணக்கம்.
மரியாதை மனசுக்குள்ள இருந்தா போதும்.
அபச்சாரம் செய்தவராகினும் உள்ளம் தேடி வந்தால்
யார் எங்க விபச்சாரம் பண்றது?
உபச்சாரம் செய்வது தமிழர் மரபு. உப்பிடும் முகமிடம் உபசரித்துண்மை பேசி உப்பிழாக்குள் வார்த்தால் உண்டதே அமிர்தமாகும். முப்பழமுடு வாரண முகம் கெடுத்து கவாராயும் கப்பிய பசியினோடு கடும் பசியாகும் தானே என்றார்கள். அதுவே விருந்தோம்பல்.
பாலும் தெளியும் பாவம் பரப்பம் இவளால் கலக்கலவே கோலம் செய் தும்ப கரிமுகத்து தூமணி அணி எனக்கு சங்கத்தமிழ் போன்றதா சொல்லி அவை பிராட்டி விநாயகர் பெருமானுக்காண்டி சொல்லியிருக்கா.
என்னையா இப்ப எதுக்காக நீங்க கவி பேசுறீங்க?
நீங்க எதுக்காண்டி கவி பேசுறீங்க?
எங்க இந்த வரவேற்பு ஒரு இடத்துக்கு
அதே மாதிரிதான் அவை பிராட்டி விநாயகர் பெருமானுக்காண்டி வரவேற்பு கொடுத்தாங்கிறக்காண்டி நானும் பேசினேன்.
பாருங்க, நீங்க இந்த பிரச்சனை பண்ணணுங்கிற நோக்கத்திலே இருக்கிற மாதிரி இருக்கு உங்களுடைய செயலாம்.
நான் எந்த பிரச்சனையும் ஆட்டியம் பண்ண நோக்கம் இல்லை.
பாருங்க, பாடல் நான் பாடிட்டுங்க.
பிரச்சனை தான் என்னைய தேடி வந்துகிட்டு இருக்கு.
இருங்க, நான் பாட்டு பாடிட்டு வந்தேன்ல, உங்களை யார் பதில் பாட்டு பாட சொன்னது?
ஆமா, உன்னை யார் பாட சொன்னது?
அப்ப நீ என்ன எனக்கு போட்டி போடுறியா?
ஏ நீ பாடல, நான் பாடக்கூடாது. சங்கத்துல சட்டம் இருக்கா?
அப்ப நான் சரி இது பாடுறது பிரச்சனை இல்லை.
ஆள் வச்சிருக்கேன், ஐயப்பனை வச்சு அவனை காலி பண்ணிடுவேன்.
இப்ப நான் பேசுறேன்ல, பேசுறதுக்கு பதில் இன்னொரு பேர் பேசுறீங்கன்னா அப்ப நீ எவ்வளவு போட்டி போடுறாங்கன்னு அர்த்தம்.
ஆமா, அப்ப நான் பேச தெரியாது அர்த்தமா?
சரியா, நீ ஒண்ணு பேசுற, நீ பேசிட்ட, நான் ஒரு 50 பேசுவேன்.
நான் பேசுறேன், நீ பேசுறியா? 51 பேசுவேன்.
அப்ப நம்ம பேசுனேன்.
ஏன் நீ பேசாம இருக்கியா? நீ எங்களை
சரி, நான் ஒரு 100 பேசுவேன்.
101 பேசுவேன், 201, 501, 501, 501, 501,
200, 500, 1000, 1500, ரெண்டா. டேய், ஒன்னு அதிகமா பேசுனா 1001, 1501, 2000 அப்படி சொல்லியா?
501.
என்ன 501?
அதுக்கு மேல எவ்வளவு மொய் எழுதலை என் கல்யாணத்துல.
நாராயண நாராயண.
அந்த 301 தான் எழுதிருக்கேன்.
யோ, என்ன ஒண்ணு என்ன பிரச்சனை? பேசி பார்த்துக்கோமா?
இல்ல நான் போய் பேசிக்கிறேன், ஏன்டா 301 எழுதுனேன்?
யாருக்கிட்ட?
நாராயணன் நாராயணன் இருக்கேன், நான் கவி பேசுறேன்.
யோ, கவியை பேசி பார்ப்போமாங்கிற. நீ யார்கிட்ட பேசுற? நீ பேசி பார்த்துக்கோமா?
ஓட்ட இருக்கேன், 501 பத்தி பேச பார்த்தாங்க.
அடா, 501 பத்தி இல்லையா? கவி பேசுற, நீ பேசி பாரு.
பேசு பேசு பேசு.
அல்லல் மறுபடியும் முன்னே மிகிட்டு பிறந்த தொடைவோம் ஒரு அதிகரம்போ நல்ல குணவதிக்கு மாமனுடைய கோபுரத்தில் விட்டு இருக்கும் செல்வ கணபதியை கைதொலை கண்டு சொன்னார்களே பேசியா.
குண்டு குள்ளே குள்ள வயலே வெள்ளி மூக்களை விநாயகரை சரணம் பண்றாங்க பேசுவாங்க.
பார்த்துண்டா நல்ல மாமலர் நோக்கு நாம் விளங்காது பூக்கொண்டு துப்பார் திருமேனி தும்பிக்கை என்பதும் தப்பாமல் சார்பார் நமக்கு என்று சொன்னார்கள்.
விநாயகரை திருப்பணி வேலை முகத்திலே யார முதல்வனே விநாயகரை திருப்பணி சொல்லி வச்சிருக்காங்க.
விகட சக்கர சமூகம் என்றால் சகட சக்கரை தாமரை நாகர் அகட சக்கர உண்மணி அவர் விகட சக்கர மீப்பதம் போற்றுவோம் என்று சொன்னார்கள்.
அதே மாதிரி முத்து திரு பத்து திரு அத்திக்கிற சத்தி திரு முத்துக்குரு முத்துக்குறை இனவோதம் சொல்லி வச்சிருக்காங்க.
முக்கை மருத்துவ முப்பட்டது கற்பித்திருவர் 30 முவர் கட்டவர்கள் வடிவேன 10 தலை ரத்தை கணிதவன் ஒற்றைக்கு
சொல்லு தெரியாத
குருவாய் அருவாய் உளவாய் களவாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருளாய் உகனின் பண்ணான்.
உள்ளம் என்ப கோயில் உணர்வை அழகு தள்ள தருவதற்கு ஜீவனை சிவலிங்கம் சொல்லி
ஓடி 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 உட்கார்ந்த ஜோதியை நாடி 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 நாட்களும் பிறந்து போய் வாரி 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 மாண்டு வர மாந்தர்கள் ஓடி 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 இன்னொரு ஓடி என்ன
கர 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 காவலோடு காவலன் பர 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 பரனோடி முனிய மர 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 மாமியார் ஏறவே
சீ கருமம். மாமியார என்னையா சொல்ற?
தெரியாம இருக்கு.
மாமியார
ஐயோ தெரியாம ராம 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 என்று
கண்ணா மருகன் பிறந்த தந்தை உரம் உண்டு மண்டே வானத்தில் வந்தே கவனம் மண்டே விலகுந்தால் வரைய புள்ள வளரி கண்ணு கழிக்கும் பரவாயில்லை தமிழ் கலப்பர் கட்டுரைனா
நீ பத்தி இப்ப என்ன சொன்ன?
மரியாதை என்ன சொன்ன?
நீ என்ன சொன்ன? கண்டல முட்டை முட்டல முட்டை அப்படி சொன்னியா இல்லையா? அப்ப நீ சொன்னியா இல்லையா?
நாராயண நாராயணா அப்படி சொல்ல கண்ணாபுரம் பிறந்த தந்தை மண்டே வந்தே
நீ சொன்ன அப்ப முண்டையில முண்டை முண்டை கண்டையில மண்டை கண்டையில சண்டை சண்டையில மண்டை அப்படி சொன்னியா இல்லையா?
இருக்கிறாய்.
காயமது மையவாறு மாட்டெடுத்த பையனா மயவாறு பிரவேசம் மண்மாண்ட ஓட சொன்னார்கள்.
தத்து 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 தத்துல போட்டு துருத்தி சும்மா துருத்தி சும்மாரியா இது கம்மியா
மரியாதை வளர்ந்து பூக்களை பிடித்து ராமி கொண்டு வைத்து வைத்து மிச்சம் கொஞ்சம் சிவகுமாரம் செய்தாலும் தான் அக்குள்ள வேற அதோட ஒண்ணு கொண்டாம உக்களை உக்களெல்லாம் உணர்நிலை புரிகிறார்
இருக்காங்க.
ஒரு திருமுருகன் வந்தால் உதைத்தல் உலகம் இயங்குறாங்க.
சத்துர கதறவளா சித்தர சிங்கங்களா கனகன கனகன கனவளா கணக்க சாண்டியா பெரிய புடுக்கா கட்டுறா கையா அண்ணன் பண்ற
என்னையா பேசுற? ஆபத்துக்கு உதவா பள்ளி அருமதிக்கு உதவா அன்னம் பாவத்தை தீரா தண்ணீர் தரித்திரமரியா பெண்ணீர் கோபத்தை அடக்க வந்தன் குருமொழி கொள்ளாச்சிடும் பாவத்தை தீரா தீர்த்த மைய நல்ல தானே.
அந்த சொல்லிக்கிறேன். ஏ அதே மாதிரி துப்பா துப்பாய் துப்பா துப்பாய் துப்பா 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 துப்பாய் துப்பா துப்பாய் தூங்க மாட்டேன் இருக்காங்க.
ஐயோ போச்சு, மாட்டிட்டியா வகையா. இது என்ன அது?
இதெல்லாம் உங்களுக்கு தெரியாது, பேசிய யாருக்கு தெரியும்?
இது என்ன பேசுனது? என்ன அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகன்னு பாடுறார் வள்ளுவர்.
ஏ செல்வத்தை செல்வ செல்வத்தில் செல்வத்தில் எல்லாம் தாயா தெரிஞ்சுட்டு இருக்காங்க.
கட்டதாய் வேந்தர் வாழறிவன் நட்டார் தொழாரின் என்று பாடினாரே.
கற்க கசட கண்டவன் யாரும் விட்டு போய் இல்லைன்னு இருக்காங்க.
கற்கே கசடர கற்பவை கட்டப்ப நிற்க அதற்கு தகை என்பதுதான் பொருள்.
ஒரு குரல் சொல்றேன் பெரிய இல்ல, ரெண்டு குரலை ஒன்னா சேர்த்து சொல்றேன், அவன் தான் பெரிய ஆளு.
மலர் நான் மாடடி சேர்ந்த நிலமிசை நீடு வாழ் வாழ்கிறார்.
என்ன பொழுது மேலுக்கு நல்மாலை சாப்பிட என கேட்ட தாய் சொல்லி வச்சிருக்காங்க.
தந்தை காட்டும் உதவி அவன் தந்தை என்னோடன் கொள்ளிடம் சொல்லுங்கிறாரு.
எப்பறம் யாரா கேட்போம், அப்புறம் இப்ப கேட்ப அறிவு இருக்காங்க.
என்ன குரலா உண்மையா பேசுற?
அடிப்பு
என்னைய உணவாக என்ன ஒரு கடி இருப்ப காய்க்க வந்த சுங்கிறார் வள்ளுவர்.
அதுல இருந்து மாநில சாப்பிடுறது இருந்து அந்த சரக்கு கிடைக்காமல் எம்சி வாங்கி சாப்பிடுறது அதை விட அது எல்லாம் அம்மா கொடுக்குறாங்க.
அகழ்வாரை தாங்க நிலப்பட்டமை இகழ்வார் கொடுத்த தலைங்கிறாரு.
அதே மாதிரி கொடுத்தா கொடுத்தா யாருக்காக கொடுத்தா உலகம் மூலமாக கொடுத்தா அந்த ஊருக்கெல்லாம் கொடுத்தாங்க.
அருளாக்க உலகமணி பொருளாக்கி உலகம் இல்லாகியாங்கன்னு பாடுறாரு.
ஏ கிலோ இல்லா ஓடிவா, இல்லாமல் ஓடிவா, மலை மீதி அறிவா, மல்லிகைப்பூ ஓடிவா, பாதி பழம் முடினா பாதி பழம் மின்னிட இருக்காங்க.
என்னன்றி உண்டாருக்கும் உய்வெல்லாம் உய்வில்லை செய்நன்றி கொண்ட முகர்ச்சின்னு பாடுறாரு.
ஏ மாம்பழம் மாம்பழம், மைக்கோவா மாம்பழம், சேலத்து மாம்பழம், சித்திக்கு மாம்பழம், உங்களுக்கு வேணுமா என்னென்ன வாங்க இருக்காங்க.
முகநக நிற்பது நட்பு நெஞ்சத்தை அகநக நிற்பது நட்புன்னு பாரு.
ஏ உருளைக்கிழங்கு செல்ல குட்டி எங்க போச்சு, கத்திரிக்காய் தோட்டத்துக்கு தூங்க போச்சு. அக்கா
இன்னும் பாதி இருக்கியா அதுல?
இருக்கு, நிறைய இருக்கு, நிறைய.
தீயா சுட்டம் உள்ளார் மாறாத நாவலா சுட்ட வடுன்னு பாடுறாரு. பேசியா பண்ணி நீ பாத்துக்கோ பேசியா.
குரங்கு மாமா குரங்கு மாமா எங்க போறீங்க? காட்டு பக்கம் வீடு இருக்கு, அங்க போகுங்க. பாட்டு.
சந்திரனாவன நமரிலா பையன் வந்திருக்கிறாங்க மனிதர்களா செடி சுந்தர புலவராதல் சோழ சுந்தர வாழ்வு தந்திகள் லாபினை தரவெல்லாம் கை படாமல் வர பேசியா.
1 1 2 2 2 4 4 2 6 6 2 8 8 2 10. ஓ 10.
அழுத்து எழுத்து எழுத்து கண்டுபாடு பெண்ணா பேசு.
என் பேர் மணியப்பா இல்லாட்ட நினைப்பா இப்படி சின்னிட்டு வளைய பாட்டு.
திலக வடக வடக ஆடிய விழுந்துரை செல்வ தமிழ் பாடி வரும் தொல்லை வினைபோக்குமாரை பின்னே நான் பேசியா.
அதே மாதிரி தான் கொடுத்த என்ன மறிக்குழந்த மல்லிகை போய் மாமனுக்கு கொடுக்கலையா சொல்லு சொல்ல நீ சொல்லி அதான் சொல்லியா சூப்பரா.
வருஷங்கள் வாட கார்களை வந்து சொல்லி கொண்டு மூல ஒரு உலகத்தை பதிவு வடத்தில் நாடு முகத்தை போல மிகவும் கேட்கப்பட்டார் நான் பேசியா.
கால மயிலான கிணறு மேலான வாங்கின கொண்டாட கொடுத்தவே நாயக திண்டாடல் மளிகை கடை செட்டியாரங்க தவச்சிட்டு கிடக்குறாங்க.
கற்பனை பருவ சேர்ந்த காகம் முகதம் விற்பனை வேகம் வேந்தரை சேர்ந்த வாழ்வார் இப்ப என்ன நிபகாத்திரிகள் அற்பனை சேர்ந்த வாழ்வார்கள் வாங்குறாரு.
ஆனா ஐயோ ஐயோ ஆனா தம்பி ஆனா இருக்கடா இவங்க வேற நான் என்ன சொல்றேன்னு தெரியாம யோங்கிறாங்க.
கார் வட்டி கையில் கோபுரத்தை வீடு கட்டி கொண்டிருக்கும் வருவார்கள் வீடுகளுக்கு அன்றைக்கு வந்து எங்களை பேச்சு என்றைக்கு நீங்காது நான் பேசியா.
ஒருவனுக்கு ஒரு காட்டா ஒருவனுக்கு ஒரு கவி தெரியல என்றால் பக்கத்தில் இருப்பவர் மூடிக்கு சும்மா இருக்குமாறு 1960 அம்மை பிராட்டி கூறியிருக்கிறார்கள்.
ஆழத்தில் வந்த ஞானத்திலே காலத்திலே குலத்திலே முடத்திலே வந்து வந்து பிடிக்கிறார் மிண்டம் பிடிக்கிறார் என்று பாடுகிறார். பேசு.
எனக்கு தான் அது வந்து தொலைய மாட்டேங்குது. அவன் பேச முடியல, நிப்பாட்டி இப்படி பேசாம வேற வேலைக்கு போக முடியாது.
கதையாஜ குமாரி காட்டகத்தில் இருக்கும் வைரன் சபையுடைய நீற்றோடை வாசியார் என்றான் குறிப்பிட மாட்டாதவன் நண்பர் என்று சொன்னார். பேசு.
அறக்கலாம் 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 10 ரூபாய் கொடுக்குறேன். வெங்காயம் இருக்கு, வெளில போட்டேன். நான் வியாபாரத்துக்கு போறேன், ஏன்டா பேச போறேன்?
வெங்காயம் சுக்கம் வெந்தயத்தை எங்கா சுமந்திருப்பார் சரக்கை மங்கால சிறகத்தை திடீர் வெறுங்காய வேகத்தை செட்டியார் என்பாரு.
போடாத சைக்கிள் உட்கார முடியாது. சரி, பழைய மிக்சி வாங்கிக்கிறேன், பழைய கிரைண்டர் வாங்கிக்கிறேன், பழைய பட்டுச்சேலை வாங்கிக்கிறேன், பழைய நோட்டு. நான் வியாபாரத்துக்கு போறேன்னா நாளை
இட்டமுடன் எந்த என்னபடி என்று எழுதி விட்ட சுமனும் சுத்து விட்டான முத்த முத்த பஞ்சமே ஆனாலும் பாரதம் அவனுக்கு நெஞ்சமே அஞ்சாது பாடினா அவை
இன்னும் இப்ப நீ சொன்ன கதையெல்லாம் தெரியுமா எனக்கு யாருக்காவது?
எனக்கு தெரியும், நீ கதையை விட்டுற
தெரியாது.
அதுதான் நான் எங்க அக்காக்கெல்லாம் தெரிய ஆரம்பிச்சிச்சு.
தெரியுமா? அவன் தெரியாதுதான்.
ஏ நீ பேசாம இரு,
ஏன்னா இது செய்யுள் நடையில இருக்கும். இதை வந்து கொஞ்சம் பதம் பிரித்து உரை நடையா இதற்கான பொருள் உணர்ந்தோம்னா அது ரொம்ப மேன்மையா இருக்கும்.
நீ பேசாம இரு.
நீங்க சொன்னாலும் தெரியும்.
நான் சொன்னதெல்லாம் எல்லாம் தெரியும். அதனால என்னடா தெரியுமா தெரியாதாடா?
என்ன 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 உருளைக்கிழங்கு செல்லக்குட்டியை வச்சு மாம்பழமா மாம்பழம் மல்கையா என்ன இதெல்லாம்?
அதெல்லாம் எல்லாம் இந்த என் மகன் எல்லாம் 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 என் மகன் மேல
ஓ இதெல்லாம் கவியா யாரு யாரு தெரியுமா? நான் என்கிட்ட என்ன என்ன பேசலாம்னு தெரியுமா உனக்கு?
ஏ இன்னொரு பாட்டு தெரியுமா?
என்ன
குச்சு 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 ரயில் வண்டி கூடா போகு ரயில் வண்டி, இதெல்லாம் தெரியுமா உனக்கு?
அதெல்லாம் யாரு? ஹரிமுருகனா?
வழிமுறை தான் இல்லையா? இன்னொரு பாட்டு இருக்கு, இங்கிலீஷ் பாட்டு.
என்ன பாட்டு தெரியாதுன்னா தெரியும், நீ சொல்லு.
அது உனக்கு தெரியாது. உனக்கு இங்கிலீஷ் தெரியுமா?
இல்ல அவ்வளவு புலமையெல்லாம் எனக்கு இல்ல ஆங்கிலத்துல.
அப்படி சொல்லுனே.
என்கிட்ட கத்துக்க.
சொல்லுங்க.
A B C D 7
A B C D 7
வரும்.
D 7.
ஆமா,
இது எந்த ஊர்ல இந்த இங்கிலீஷ்?
அப்படிதான் என் எனக்கு சொல்லி கொடுத்தேன். 7 8 X Y Z அவ்வளோ.
என்ன ஏபிசிடிக்கு அப்புறமா நாராயணன் நாராயணன்.
நாராயணன் இல்லை,
யாரியா நீ?
நீங்க
நான் என்ன தெரியலையா உனக்கு?
தோத்து ஆளாரு தெரிஞ்சாங்க.
இல்லையா?
நான் இவ்வளோ நேரம் உட்காந்து
தெரியல என்ன?
கையை மேல தூக்கு, கொஞ்சம் பின்னாடி வா, மேல தூக்கு.
இல்லையா?
ஐயா, இப்பதான் கண்டுபிடிச்சிருக்கேன். இந்த கல்யாணத்துக்கு பன்னீர் தெளிக்கும்ல பொம்மை.
காரணியை பார்த்தா கல்யாணத்துக்கு பண்ணி வைக்கிற பொம்மை வரியா இருக்கு?
ஏற்கனவே இந்த கை சடாக்கு.
சரி சரி, தெரியல, சும்மா யதார்த்தமா தான் தட்டினேன். அடி ஓங்கெல்லாம் இல்லையா, சும்மா பிடிச்சி தான்.
ஏறு என்னையெல்லாம் லைட்டா கூட தட்டாத, அங்கங்கே பாடி வீக்கு. நாராயணன் எனக்கு
நல்லா பாரியா, தெரியாம சொல்றியா?
யாரு?
நான் தானே அபிஷேக பிரியா சிவா.
அரிசி வாங்க போனியா?
ஆமா, அரிசி வாங்க போனேன், பருப்பு வாங்க போனேன். ஏயா அலங்கார பிரியா விஷ்ணு, சோத்திர பிரியா சூர்யா, கடிப்பிரியா கந்தா, கலகப்பிரியன் நாரதன் என்று அழைப்பார்கள். நாரத மகரிஷி அப்பா நான்.
சென்னை நாரதர்.
ஆமா,
உங்க சொந்தக்காரங்க நேற்று பார்த்து தவிர வச்சு பஸ் ஸ்டாண்டில்.
ஏன் சொந்தக்காரங்க?
ஆமா, இதே மாதிரி வேஷம் போட்டு தான் ராமா ராமா ஆஞ்சநேயான்னு காசு வாங்கினாங்க ஒரு குரூப்.
வாய்ப்பு இல்லையே. ஆனா யோ யோ யோ, ஏயா அப்படி இருக்க? அவர்களெல்லாம் எங்களை போன்று வேஷமிட்டு பிச்சை எடுக்கக்கூடியவர்கள். அவர்களெல்லாம் பூலோகவாசிகள். நாங்க மேலோகத்துல தேவலோகத்துல.
மேலகம் தேவலகம் எல்லா ஏரியாலும் பிச்சை எடுக்கிறீங்க.
என்ன அவங்க பூலோகத்துல பிச்சை எடுக்கிறாங்க, நாங்க மேல பிச்சை எடுக்கிறோமா? யோ, நான் என்னுடைய வேலை தெய்வங்களை போன்று வேஷமிட்டு பிச்சை எடுப்பதா அவங்க வேலை.
ஓஹோ, உங்களை பத்தி நிறைய கேள்விப்பட்டிருக்கேன் சாமி.
கேள்விப்பட்டிருப்பீங்களா?
நல்லா பாடுறீங்க, நல்லா பேசுறீங்க, நல்லா படிச்சிருக்கீங்க.
நன்றி நன்றிங்க, நன்றி நன்றி
நீங்கள் வந்ததுக்கப்புறம் ஒவ்வொரு பாட்டு முடிஞ்சோன்னா கைதட்டல் உற்சாகம் எல்லாம் சிறப்பாக இருந்தது. ரொம்ப மகிழ்ச்சி, நல்லா இருந்துச்சு.
நன்றி நன்றி. சரி,
இதெல்லாம் நல்லா தான் இருக்கு.
ம்,
நல்லா பாடு, நல்லா பேசுறேன்.
சரி சரி.
நான் இந்த பொம்பளைக்கு உனக்கு தொடர்பு இருக்காப்புல
ஏய் ஐயோ, அப்ப கை தந்தவங்களாம் என்ன நினைப்பாங்க? இவன் ஒரு மாதிரியான ஆளு போல இருக்கு.
அப்போ உண்மைதான் போல நினைப்பாங்க.
ஏய், அப்படி யாரும் கிடையாதுயா. நானு
இல்ல கோவப்பட்டா அது உண்மைதான் போல இருக்கு.
சத்தியமா கிடையாதுயா.
கோவப்படுற அப்ப உண்மைதான்.
யார் கோவப்பட்டா உண்மையா? நான் அப்படி யாரும் கிடையாது. நீ நினைக்கிற மாதிரி ஆள் இல்லை நானு.
சரி
யாரை சொல்றீங்க நீ? ஏய், வாங்க, இப்படியே நீ பாட்டு சொல்லி விட்டு போயிரு.
அசிங்க, பேப்பர்ல எவ்வளோ போட்டுருந்தாங்க அந்த பொம்பளைக்கு உனக்கு தொடர்பு.
என்னன்னு எந்த பொம்பளை?
சாவித்திரி
அட ஏன் நானும் என்னமோ ஏதோ நினைச்சேன். சாவித்திரி தானே? ஆமா,
ஒத்துக்குச்சு.
வந்துருச்சு.
சரி முடிச்சோம். நான் ரெண்டு முட்டையை கேட்டேன், ஒத்துக்க மாட்டேன்.
யாரு?
சாவித்திரிங்க அவங்க வீட்டில் ஆள் இருந்தாங்களா இல்லையா?
ஆமா சாவித்திரி தான். இல்லையே.
நான் போகிற நேரம் 4 பேர் இருந்தாங்க. செவுரு தாண்டி வர முடியல.
ஓ,
பேண்டை பிடிச்சி எனக்கு அடிச்சு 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 சாவித்திரி தானே.
யாரையா சொல்ற? ஆமா சாவித்திரி தான் நானும் சொல்றேன்.
அவங்க வீட்டுக்காரர் ஒன்றும் சொல்ல.
அது செவனுக்கு முன்னாடியா?
டேய், கல்யாணமே ஆகலை, நீ யாரை எங்க யாரையா சொல்லிட்டு இருக்க நீ?
நீ எந்த சாவித்திரி சொல்லிட்டு இருக்க?
நான் சத்தியவான் மனைவி சாவித்திரியை சொல்றியா?
நான் நாட்டா சம்பட்டி சாவித்திரியான்னு பார்த்தேன்.
அட ஏன் நீ வேற, அந்த பொம்பளை யாருன்னே தெரியாதியா எனக்கு.
தெரியாதா? நான் கூட உனக்கு அந்த பொம்பளைக்கு எது. சரி சரி, ரொம்ப மகிழ்ச்சி. இப்போ உங்களுக்கு பொம்பளை ஆசை எதுவுமே இல்லை, சுத்தமாகவா?
இப்ப பெண்ணாசை கிடையாதுங்க. இல்ல,
சும்மா
உண்மையாவே இல்லைங்க.
சரி, இல்லைன்னதுக்கப்புறம் தேவையில்லாம
அதுதான் ஒருத்தருக்கு ஒரு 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 குணம் ஒரு விஷயம் பிடிக்கலன்னா அதை பத்தி அவர்கிட்ட அதிகமா பேசக்கூடாது, அதை விட்டுறணும்.
அதாவது
அதுதான் ஒரு அறிவாளி அழகு.
ஒரு தாட்டி சொல்லணும்னா கேட்கணும். திருப்பி திருப்பி நல்ல மாட்டுக்கு ஒரு சூடு.
ஒரு சூடு
ஒரு தாட்டி சொல்றோமா பேசாம இருந்தா கேட்கணும். சோத்தத்துக்கு சோத்தோடு பியத்துக்கு திருப்பி திருப்பி பேசிக்கிட்டு இருக்கிய அப்படின்னு யாரா கேட்டுருவாங்க.
அப்படி அது மாதிரி நடந்துக்க கூடாது.
பேசாம இருக்கணும்,
அது மாதிரி நம்ம நடந்துக்க கூடாது, அது சரியாவும் இருக்காது.
சரியா இருக்க. நல்ல மனுஷனை வாயை இதையும் பத்தி பேசாம உட்காரணும்ல, இருக்கணுமா இல்லையா
பேசாம தானே இருக்கணும். ஆமா ஆமா. ஐயோ, என்ன எதுக்கே தடை போற?
அப்படின்னு எனக்கு அப்படின்னா கேட்டுருவாங்க.
நீ தாயா இருக்கணும்.
யாரை சொல்றேன்னு புரியும்.
புரியும்.
புரிஞ்ச
டேய்
ஒன்றாச்சு பேசாம.
என்ன
சண்டைக்கு தயாராக இருக்கு. சரி,
யோ, ஆசை இல்ல, சரி சரி, சும்மா ஐயா.
யார சத்தம் போட உள்ள வெள்ள கேட்கல.
ஏன்
ஆமா, அது உண்மைதானே?
என்ன எது?
கல்யாணம்
யோ இல்லன்ட்டு உனக்கு நல்ல மரியாதை இல்லை, அவ்வளவுதான் சொல்லிட்டேன்.
ஏன் ஆகல?
நான் இருக்கிற கடுப்புல ஏதாவது பேசணும்னு வை,
ஏன் ஏன் கடுப்பாரு?
எனக்கு பிடிக்கல, ஆசை கிடையாது.
உனக்கு நைட்ல பிரம்மச்சாரினா பகல்ல அவசாரியா?
நைசீக பிரம்மச்சாரினா. நைசீக பிரம்மச்சாரியா? பெண்களை மனதானம் தீண்டாதவன் அர்த்தம்.
முப்பிரவில உனக்கெல்லாம் எய்ட்ஸ் வரல,
52 கொண்டாட்டி யார் எனக்கு வருது? நாங்களாம் தெய்வம் தம்பி.
தெய்வத்துக்கு எய்ட்ஸ் வரா?
வராது. நரை திரை மூப்பு பிணி சாக்காடு எதுவுமே கிடையாது.
இது எது எதுவும் போட்டுக்குவீங்க?
என்ன கொடுக்குறேன்? என்ன எதுவும் கொடுக்குறீங்கன்னா என்னது?
கவர் கவர் சத்தம் போடாது.
அதெல்லாம் கிடையாது.
ஒண்ணும் இல்லை. இங்க அவர் தெய்வமா எய்ட்ஸ் வராத போ. இப்ப பொம்பளை ஆசை இப்ப
இல்ல அதான் இல்ல இல்லங்கிற எதுக்கா மறுபடியும் அதையே பேசிட்டு இருக்க?
கையில என்ன வச்சிருக்க?
இது சத்ததாள கட்டையா?
எதுக்கு வச்சு அடிச்சுக்கிற?
நம்முடைய பாட்டுக்கு போடக்கூடிய தாள கருவியாது அடிக்கிறது கையில பாட்டு இல்ல.
ஆசை இல்லை, இதை வச்சுதான் அடிச்சுக்கிறேன்.
ஆமா. ஓ என்ன கேக்குற?
அடிச்சுக்கிறேன். அப்படிதான் லேடிஸ் பிரச்சனை வராது.
அவன் பாட்டுக்கு அடிக்கிறதுக்கு லேடிஸ் அவன் இல்ல.
பொம்பளை ஆசை இல்லை, இல்லை அடி அடி நொறுக்கி வந்துக்கிறேன்.
எதுக்கியா என்ன பாட்டு பாடினாதான் அடிக்க முடியும்?
அடிச்சுக்க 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 சாமி. எந்த கையில அடிப்ப?
இந்த கையில அடிப்பேன், இந்த கையில அடிப்பேன்.
ரெண்டு கையில. சோறு திங்கிற கையில அடிக்கிறேன், சங்கட்டமா இருக்காது.
ஓ புண்ணியமியாது என்ன பேசுற நீ?
சோறு திங்கிற கையில அடிக்க சாமி சொல்லிட்டாரு புண்ணியமா.
அவங்க எதுக்கு அடிக்கிறாங்க?
நீ போய் அடிச்சுட போறியா?
ஏய் நான் தான் பாட்டு பாடுறேன், தாளம் எனக்கு தான் தேவை, நான் தான் அடிக்கணும்.
சரி சரி. ஏன் இப்படி கடுப்புண்டாயே பேசுறீங்க?
கடுப்பு உண்டாகி வார்த்தையை பிரிச்சு சொல்லியா நீ?
உங்களுக்கு அந்த நினைப்பு உண்டாகல.
அடா நாராயண நினைப்பு உண்டாகல,
பொம்பளை பத்தி பேசினா நீ வெறுப்பு உண்டாகிற.
வெறுப்பு உண்டாகி சொல்லியானா?
உனக்கு நல்லதா?
யாருக்கு? எனக்கு என்ன சிரிச்சுக்க.
சரி, இப்ப இங்க என்ன வேலையா வந்தீங்க?
சத்தம் கேட்டுச்சு வந்தேன், சோங்கிற சத்தம்.
என்ன சத்தம்? மறுபடியும் அங்க போய் பேசிட்டு.
அவர் இல்லையா உள்ள ஆள் சத்தம் கடிச்சா? ஏன் நீ வேற
சரி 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 சரி. ஒருவருக்கு உள்ளே இருக்கிறார்கள்.
வாங்கி சம்பளத்தை மரியாதையா சம்பளத்தை என்ன கொடுத்துருப்பாங்க காலையில.
காலையில கொடுத்தா வாங்கிக்க.
அப்ப கொடுக்க வேண்டியதோ எங்க செல்வன?
நான் காலையில சம்பளமே வாங்க மாட்டேன்னு ஏற்கனவே 3 நாளைக்கு முன்னாடி வாங்கிக்க.
ஏன்
மொத்தமா 10,000 ரூபாய்.
நாராயண நாராயணன்.
நாராயணன் இல்லை, சுப்பிரமணியன்
சரி சரி, உள்ள என்ன யார் நீங்க முதல்ல இங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
நம்பிராஜன் எங்க அப்பா, நான் ஒரு மயன்.
யார் நீயா? சரி இருந்து போ. ஏன் ஏன் என்னாச்சு?
ஒரு சின்ன பிரச்சனை. எங்க அப்பா 13 வருஷம் ஆகுது, எங்க போனாருன்னு தெரியல. எங்க அப்பா அவரை பார்த்து 13 வருஷம் ஆகுது.
ம்
எங்க ஆத்தா லங்க மோடியை நான் பார்த்ததே இல்லையா. அவங்க இந்த நாடகத்துல போட்டிருக்காங்களா? எதுக்குடா தட்டிக்கிற பேச என்ன கேரக்டர்னே தெரியல. எங்க அம்மா
அந்த பயல அந்த அளவுக்கு நீ கெடுத்து வச்சிருக்க, புரியுதா? இதுல இருந்து என்ன பண்ணிருக்காங்க?
விடு, எங்க அப்பா நம்பிராஜன் இந்த நாடகத்துக்கு வந்து 13 வருஷம் ஆகுது. அவரை நான் பார்த்தே 13 வருஷம் ஆகுது. இப்ப எங்க எந்த திருப்பூர்ல பனியன் கம்பெனில வேலை பார்க்கிறாரா, இல்ல எங்க வேலை பார்க்கறதுல திருச்சியில கொத்தனார் வேலை எதுவும் பார்க்கிறாரான்னு தெரியல.
சரி ரொம்ப சரி விடு, தேடி கண்டுபிடிச்சிருவோம், கவலைப்படாத.
அப்படியா?
இதா நம்பிராஜ அக்கா மையன், எனக்கு மாமா முறை வேணும்.
இது ஒரு ஜந்து. சரி, யார் நீ? என்ன அவர்களை பார்க்கலாமா?
ஒன்று எங்க வள்ளி, இன்னொன்னு யாரும் இல்லை.
கூப்பிடுறியா இந்த பிள்ளைய?
யாரை பாக்குறீங்க?
யார வேணாலும் கூப்பிடு.
யாரை பாருங்க.
சரி, கூட்டிட்டு வா.
பொம்பளையா சேர்ந்த இல்ல
கூட்டிட்டு வா, ஆசி வழங்குவோம். நீ என்ன அவங்க அப்படியா இருந்த?
ஆசியால வளர்க்குறியா?
ஆமா, ஆசி ஆசீர்வாதம் வழங்குவோம்.